ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வந்து எங்கள் வீட்டில் வந்து வேலை இருக்காது, முறுக்கு போட மாட்டோம் ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா கடை இருக்காது, அது வச்சு முறுக்கும் போடுறதில்ல. அப்புறமா திங்கக்கிழமை தான் ஆரம்பிப்போம். இன்றைக்கி வந்து வீட்டில் வேலை இல்லாத வச்சு காலையிலே ஆரம்பிச்சிட்டோம் சாப்பாட்டு வேலையை. காலையிலே போய் என் வீட்டுக்காரர் போய் கறியை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடியேவும் பற்ற வச்சு சோறெல்லாம் அடுப்பில் எடுத்து வச்சாச்சு. கறி வந்து கோழிக்கறி தாங்க வாங்கிட்டு வந்தோம். எப்பயுமே கோழிக்கறி தான் அதிகம் வாங்குவோம். மீன் கூட அவ்வளோவா வாங்க மாட்டோம். ஏன்னா அவங்க மீன் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும்தான் மீன் சாப்பிடுவேன். சரி, ஒரு ஆளுக்கு வேண்டிய மீன் வாங்கலாட்டி என்னான்னு சொல்லிட்டு கோழிக்கறியவே வாங்கிட்டு வர சொல்லிடுவேன். இது வந்து ஒரு ஒரு முக்கால் கிலோ இருக்கும் இந்த கோழிக்கறி. நம்ம வீட்டில் வந்து எல்லாருமே எல்லாத்தையும் சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஆள் ஒன்று சாப்பிட்டா ஒரு ஆளுக்கு ஒன்று பிடிக்கிறதில்ல. அதுவாசியும் மீனெல்லாம் வாங்குறதில்ல. எனக்கு ரொம்ப மீன் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கறியை விட மீன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் மீன் அவ்வளோவா வாங்குறதில்ல, எப்போயாச்சும் ஒரு டைம் வாங்கிக்கிடுவேன். இது வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகெல்லாம் நம்ம முன்னக்கூடியேவும் நறுக்கி வச்சிட்டேன். நான் வந்து சின்ன வெங்காயம் போடுவேன். சின்ன வெங்காயம், அப்புறமா பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சதைச்சி போட்டு தான் கோழிக்கறியில் கோழிக்கறி வைக்கிற மோசம் இதெல்லாம் சேர்ப்பேன். இதெல்லாம் உரிச்சிட்டு அப்படியேவும் அம்மியில் வச்சு சதைச்சிக்கிருவேன். இது நம்ம மிக்சி சாரில் கூட போட்டு அதை அரைச்சிக்கிடலாம். வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடு இஞ்சிலாம். எனக்கு வந்து அம்மி இருக்குது வச்சு நான் அம்மியிலேவும் சதைச்சி எடுத்துக்கிடுவேன். அது ரொம்ப அரைக்கக்கூடாது வெங்காயத்தை, அப்படியே ஒன்றும் பாதியமாகவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிறணும். இதே போலவேவும் வெள்ளைப்பூடு இஞ்சியும் அப்படியே அரைச்சி எடுத்துக்கிறலாம்.
அதுக்கிட்டே வரும்.
நம்ம வந்து அம்மியில் வந்து அரைச்சி எடுத்து வச்சோம்னா எதாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்குது. நம்ம மிக்சியில் வந்து இப்போ வந்து நம்ம வேகமாக நம்ம வேலையெல்லாம் முடியிறது முடியறதுக்காண்டி நம்ம மிக்சி சாரில் போட்டு அடித்து அப்படியே வைக்கிறோம். ஆனால் இந்த அம்மியில் அரைச்சி வச்சு பாருங்கள், எதாக இருந்தாலும் நம்ம நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம தேங்காய் அரைச்சி வச்சாலும் சாதாரணமாக அந்த வெங்காயம் பூண்டு இஞ்சிலாம் சதைச்சாலும் கூட அம்மியில் சதைக்கிறது மாதிரி இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இது இப்போதைக்கு இப்போ சாத்தியமே கிடையாது. அப்புறமா நேற்று வந்து நேற்றே இந்த மல்லித்தழை இதுகெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. மல்லித்தழை கருவேப்பிலாம் சாயங்காலமே வாங்கிட்டு வந்தாச்சு. அதை நான் எடுத்து வைக்க மறந்துட்டேன். நம்ம எடுத்து மல்லித்தழையை வந்து கழுவி நம்ம ஒரு கிண்ணத்தில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா, சிலுவர் கிண்ணத்தில் தான் போடணும். ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம அந்த மல்லித்தழையை மூடி வச்சிட்டோம்னா அது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜெலாம் இல்லைங்க. அது அது வச்சு தான் நான் நாங்கள் வந்து காய்கறி, வெங்காயம், தக்காளிலாம் அன்னன்னைக்கு வாங்கிக்கிடுவோம். ஒரு அரை கிலோ ஒரு கிலோ தக்கன நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு வைக்கிறாப்புல தான் வாங்குவேன். அதுக்கு மேலேலாம் வாங்க மாட்டேன். நம்ம வந்து கோழிக்கறிக்கு வந்து இன்றைக்கி வந்து நான் வெங்காயம் தக்காளிலாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். அப்புறமா கோழிக்கறி வந்து என் வீட்டுக்காரர் வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வேலை இல்லாத மோசம் அவங்களே பார்த்துக்கிடுவாங்க. வெங்காயம் தக்காளி அப்புறமா நம்ம அம்மியில் வச்சு அரைச்ச சின்ன வெங்காயம் பூண்டு இஞ்சிலாம் சேர்த்து அப்படியே ஒன்றா போட்டு வதக்கி கோழிக்கறியை எடுத்து போட்டாச்சு. கோழிக்கறியை வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மூடி போட்டு வச்சாச்சு. தண்ணிலாம் எதுவும் சேர்க்கலைங்க. அந்த கறியில் இருக்க தண்ணி தான் இது. கறியில் இருக்க தண்ணியிலே நான் நல்லா வெந்துடும். ஒரு அரை வேக்காடு வெந்த பின்னாடி பொடியில் சேர்க்கலாம். மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, இது வந்து சிக்கன் பொடி, இந்த மூணு பொடியும் தான் சேர்க்குறோம். நம்ம வேணும்னா நம்ம காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து சிக்கன் பொடி எப்படியும் சேர்ப்பேன் நான் வந்து கோழிக்கறியில் வந்து, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே கேரளாவில் வந்து ஒரு ஈஸ்டர்ன் சிக்கன் பொடின்னு கிடைக்கும், அதைத்தான் வாங்கி சேர்த்துக்கிடுவோம். தயிர் வெங்காயம் எப்போவுமே நான் பிரியாணி வச்சா தான் தயிர் வாங்குவோம். ஆனால் இன்றைக்கி தயிர் வெங்காயம் எனக்கு சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்துச்சு. அது வச்சு தயிர் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். தயிர் வெங்காயத்தையும் போட்டு வச்சாச்சு. இந்த தயிர் வெங்காயம் வந்து பசங்கள்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் பசங்க இப்போ வீட்டில் இல்லைங்க. வீட்டு அவங்க வந்து காலேஜுக்கு போயிட்டாங்க. லீவு எப்போ இருக்கோ அப்போ தான் வருவாங்க. இன்றைக்கி வந்து நானும் என் வீட்டுக்காரர் மட்டும்தான் இருக்கோம். அப்புறமா கறியெல்லாம் வெந்த பின்னாடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டாச்சு. தேங்காய் துருவல் சேர்த்த பின்னாடி கடைசியில் நம்ம இறக்க போகிற மோச மல்லி இலையை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான் சிக்கன் குழம்பு. சிக்கன் கறி வந்து நம்ம எந்த ஸ்டைலில் வேணாலும் வைக்கலாம், எப்படி வேணாலும் வைக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சாச்சு. அவ்வளோதாங்க, சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சு. இனி சாப்பிட வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.